சுவாமியே சரணமையப்பா, கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஆதிசிவ ரூபினாய வித்மஹே கிருஷ்ணபுத்ராய தீமஹி தன்னோ karuppannaswamy பிரச்சோதயாத். ஆன்மீக நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று முதல் நம் யூடியூப் சேனலில் Karuppaswamy யார், அவரின் வரலாறு என்ன, ஏன் இவரை வணங்க வேண்டும் என்ற விரிவான விளக்கங்களுடனும் உரிய எடுத்துக்காட்டுகளுடனும் தொடர் பதிவாக வழங்க இருக்கிறோம். கருப்பனே சரணம். karuppan, karuppar, karuppannaswamy இவர் காவல் தெய்வங்களில் மிகவும் முக்கிய பங்கு வகிப்பவர். நல்ல குணம் கொண்டவர், காவல் தொழிலில் வல்லவர், பலவித ரூபம் கொண்டவர். பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை அடக்கியாளும் வல்லமை கொண்டவர். பஞ்ச தொழில்களாவன படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். குறிப்பாக சிவபெருமான் புரியும் ஐந்து தொழில்களையும் செய்யக்கூடியதில் வல்லவர். சில ரூபங்களில் திருமணம் ஆகாத நிலையும், சில ரூபங்களில் திருமணம் அடைந்து குழந்தைகளுடன் காட்சி தருகிறார். இவர் சைவ பிரியராகவும் அசைவ பிரியராகவும் சைவ வைணவ முறைகளை அறிந்து உணர்ந்தவர் என்றும் கூறலாம். பல தெய்வங்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் காவல் புரிகின்றார். பழங்காலத்திலிருந்தே சொல்லப்போனால் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சாத்தன் சாஸ்தா என்ற தெய்வத்திற்கு மூத்த காவலனாக இருந்து வருகிறார். வருடம் இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இவரின் புகழ் மிகவும் மேலோங்கி நிற்கிறது. இவர் எவரும் அறிந்துவிட முடியாத நிலையை கொண்டவர். karuppan கேட்டவர்க்கு கேட்டவரம், சொன்னவர்க்கு சொன்னவரம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான் எங்க karuppan, நம்ம karuppan, எங்க Karuppaswamy, அவர் நம்ம Karuppaswamy என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களுடன் மக்களாக வாழ்ந்து வருகிறார். மிகவும் ஆவேசம் கொண்டவராக கருதப்படுகிறார். ஆனால் கோபத்திற்கு ஏற்ப நல்ல குணமும் இருக்கும். தன்னை முழுமனதாக ஆத்மார்த்தமாக நம்பினால் மட்டுமே உதவி செய்ய முடியும் என்று சுட்டி காட்டுவார். இவரின் திருவிளையாடலை கண்டவர் வெகு சிலர். ஏனெனில் தன்னை வணங்கும் அனைவரிடமும் இவரின் குணங்கள் இருக்கும். ஆனால் தன்னை எப்பொழுதும் முழுமனதாக நினைப்பவருக்கு மட்டுமே கருப்பனின் அன்பும் பாசமும் இவரின் உண்மையான குணங்களும் வழிமுறைகளும் புரியும். இவரை அடக்கியாள யாரும் இலர். சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுவராகையால் சிவனுக்கும் சிவனடியாருக்கும் சிவனை நினைப்போருக்கும் மட்டுமல்லாமல் தன்னை வணங்கும் பக்தனையே தெய்வமாக நினைப்பவர் இவர் மட்டுமே. தாய் தந்தை யார் என்று கேட்டால் முழுமையான மற்றும் உண்மையான வரலாறுகள் விளக்கங்கள் இல்லை. இணையதளத்தை நாடினால் வீரபத்ர சண்டிக்கு மகன் Karuppaswamy என்னும் பேர் கொண்டவனின் தலை வெட்டப்பட்ட இடத்தில் அமைந்தார்.
இதற்கு காரணம், எவன் ஒருவன் காவல் தொழில் புரிவதில் வல்லவன், தன்னை நாடினால் எது வேண்டுமானாலும் கொடுக்க வல்லவன், விதியையும் மாற்றும் சக்தி கொண்டவன், தனக்கு இல்லாவிட்டாலும் பிறருக்கு கொடுத்து அருள்பவன், மந்திர வித்தைகளை கற்றவன், வேதங்களை அறிந்து நன்கு உணர்ந்து இதற்கு தலைவனாய் அமைந்து தன்னை நாடி வருவோரை தன்வசப்படுத்தி தன்னுடைய பலத்தையும் அறிவையும் புகழையும் கொடுத்து வாழ்க்கை வழிமுறைகளை விளக்கி தனக்கென்று ஒரு விதி ஒரு வழிமுறையை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டவனாக மனித ரூபம் எடுத்து மறைந்தால் இவரை karuppan என்று அழைப்பார்கள். ஸ்ரீராமர் காலத்தில் தர்பையிலிருந்து பிறந்தவராக விளங்குகிறார் நம் Karuppaswamy. AYYAPAN மகிஷி சம்ஹாரம் செய்ய காட்டிற்கு செல்லும்போது ஐயப்பனின் படைக்கு தளபதியாக அமைந்ததாகவும் கிராமப்புற கதைகள் இணையதளத்திலும் அறியலாம். இவை உண்மை என்பதை தேடினால் அனைத்து கூற்றுகளும் ஒரே வழியில் தொடரும். சுலபமாக சொல்லப்போனால் ஐயப்பனின் பதினெட்டு படிகளில் முதல் படியை அடைய கருப்பனின் உத்தரவு மிகவும் அவசியம். ஆக முதலில் karuppar யார், கருப்பரின் விதிமுறைகள் என்ன என்பதை அறிந்து தெரிந்திருக்க வேண்டும். ஐயன் எப்படிப்பட்ட தவறுகளை செய்தாலும் பதினெட்டு படிகளை தொடுவதற்கு அனுமதிப்பார். அப்படித்தான் அனைவரும் மலைக்கு சென்று வருகிறோம். எத்தனை முறைகள் மலைக்கு சென்றாலும் இன்னும் நாம் முதல் படிக்கு உண்டான பாட விதிமுறைகளை அறியவில்லை, எமக்கெதற்கு என்று இருப்போருக்கு கருப்பனின் காலடியே சான்று. இதை மீறி முன் செல்ல எவராலும் இயலாது. இவர் கேரள மரபில் பிறந்தவராகவும் கருதப்படுகிறார். இதற்கு சான்றாக ஓம் நமோ பகவதே ஏகமுக கருப்பசுவாமியே நமக என்ற மந்திரம் அமைந்துள்ளது. முந்திய சேனைக்கெல்லாம் முதல்வன் இவனே என்று சந்திர வாளுமேந்தி மந்திர பேயை கொண்டு தந்திரமாகவேதான் சேனையை கொல்வேன் என்று சுந்திர முகத்தான் முன்னே கருப்பனும் தோன்றினானே என்ற வரிகள் நம் முன்னோர்களால் இயற்றப்பட்டது. பின்வரும் தொகுப்புகளில் கருப்பரின் ஆயுதங்கள், கருப்பசுவாமியின் உடைகள், karuppar அறிந்த கலைகள், கருப்பரின் வாகனங்கள், கருப்பரின் நடனம், அருள்வாக்கு, சுவாமியாட்டம், karuppar வேட்டைக்கு செல்லுதல், மேலும் பலவிதமான கருப்பரை பற்றிய தகவல்களை நாம் காணவிருக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.